Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்கி நல்லா அலம்பிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து டைரெக்டாக இதில் போட்டு ஸ்டீம் குக்கும் பண்ணலாம். இந்தமாரி குக்கரில் இப்படி போட்டு உப்பு போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னா இது வந்து deep fry. இது ஒரு மெத்தடில் பண்ணலாம். ஸ்டீம் குக் பண்ணுறது அது ஒரு மெத்தடில் பண்ணலாம். இப்போ இதுக்கு வந்து மஞ்சப்பொடி போடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இது கொஞ்சம் உப்பு கூடவே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வடிக்க போகிறோம். வடிக்கும்போது அதில் கொஞ்சம் அந்த உப்போட இது போயிடும். நல்லாவே இப்படி விட்டுக்கலாம். நிறைய ஜலத்தை விட்டுக்கலாம். விட்டுண்டு டைரெக்டாகவும் நீங்கள் வேக விடலாம். டைரெக்டாக வேக விட்டுட்டு அரை வேக்காடு தான் இது வேகணும். இப்படி கீழே பார்த்து எடுத்துடலாம். இல்லை அப்படின்னா குக்கரில் வைக்கிறேன்னா ஒரு ஒரே ஒரு விசில் விட்டுட்டு விசில் வந்த கையோடு அந்த விசிலை தூக்கிட்டு ஆஃப் பண்ணி இது உடனே வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு ரன்னிங் வாட்டரில் அலம்பி எடுத்துக்கணும். அலம்பி எடுத்துட்டு அப்புறமா deep fry பண்ணணும். நான் இப்போ இது வந்து வேக வச்சிருக்கேன். இது வந்து நல்லா ஹாஃப் குக் ஆகி வரட்டும், பார்க்கலாம். நம்ம இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு ஃப்ரை நம்ம வேறு ஒரு மெத்தடில் பண்ணியிருக்கோம். இது இன்னொரு மெத்தடு. இப்போ ஆவி அடங்கிடுத்து ஆவியை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு பண்ணுற வாடும் பண்ணலாம். இதுமாரி நம்ம தோலியோட பொடியாக நறுக்கிட்டு பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு விசில் விடலாம். இல்லை ஒரு விசில் வந்த உடனே விசிலை ரிலீஸ் பண்ணி உடனே எடுத்துட்டு உடனே இதுமாரி இதில் வடிகட்டிடணும். இதை வந்து நம்ம இந்தமாரி இந்த மாதிரி வடிகட்டிட்டு இதுமாரி ஜாத்தெல்லாம் கொட்டிடணும். கொட்டிட்டு இதை இப்போ ரன்னிங் வாட்டரில் நான் அலம்ப போகிறேன். இப்போ இதேமாரி இதை நல்லா ஒட்டை வடிகட்டிட்டேன். இது ஜலம் கிடையாது. இப்போ நான் டேப்பை திறந்து குழாயை திறந்து ரன்னிங் வாட்டரை திறந்து விட்டுட்டு இப்படியே குலுக்கி குலுக்கி நான் எடுத்துகிட்டு இதை வடிகட்ட போகிறேன். ரன்னிங் வாட்டர் ரன்னிங் வாட்டர்லேயும் அலம்பலாம். இல்லை இந்தமாரி இல்பச்சட்டியில் இந்தமாரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுட்டு ஜில்லுன்னு ஐஸ் வாட்டர் எந்த வாட்டர் இருக்கோ அதை விட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்துட்டு அப்புறம் கூட நம்ம இதில் போட்டு deep fry பண்ணலாம். எந்த மெத்தட்லேயும் பண்ணலாம்.
இப்போ நம்ம எண்ணெய் எடுப்பு எலுப்பச்சட்டியில் காய வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. இப்படி ஒட்ட ஜலத்தை வடிச்சுடணும். ஜலமே இருக்கக்கூடாது. சில சமயங்கள் ஒரு சமயம் போல இருக்காது, ஜலம் மேலே தெரிச்சு போடும். நான் இதை வந்து ரெண்டு இடம் போட்டு எடுக்க போகிறேன். நிறைய இருக்கிறதுனால ரெண்டு இடம் போட்டு எடுக்க போகிறேன். அடிக்கடி இதை கலரிட்டு இருந்தாக்க தோலெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அடிக்கடி கலரணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா deep fry ஆகி வரட்டும். இந்த ரெண்டு ஏடையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போது நல்லா பொரிஞ்சு கொடுத்து நம்மளுடைய இது மேலே தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். கண்டுபிடிக்கிறவே நான் அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஏடு எடுத்துட்டேன். இப்போ ரெண்டாவது ஏடையும் இதில் எடுத்து போடுறேன். கொலஸ்ட்ரால் வந்து கண்டிப்பாக இதுலேருந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம இதை சாப்பிடும்போது என்றைக்கோ ஒரு நாள், ரெண்டு மாதத்துக்கு ஒரு நாள் எப்போவோ பண்ணி சாப்பிடுங்கோ. டெய்லிலாம் அடிக்கடி அடிக்கடி டெய்லி யாரும் பண்ண மாட்டா. வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இந்த மாதிரிலாம் இதெல்லாம் பண்ணாதீங்கோ. ஏன்னா எண்ணெயில் தான் அது முழுக்க முழுக்க வேகுது. ஸ்டீம் குக்குங்கிறது வேறு, ஃப்ரைங்கிறது வேறு, டீப் ஃப்ரைங்கிறது வேறு. நான் இன்றைக்கி காரப்பொடி போட்டு பண்ணலான் இருக்கேன். காரப்பொடி சில பேர் மிளகு பொடி போட்டு சாப்பிட்ணுன்னு பிரியப்படுவா, மிளகு பொடியும் போடலாம். நான் இதை வதக்கும் போது இதெல்லாம் எப்படி என்னங்கிறத சொல்கிறேன் உங்களுக்கு. இல்லை கமெண்ட்ஸில் சொல்லுங்க எப்படி வந்தது, வந்து டேஸ்ட்டாக இருந்ததா, உங்கள் ஆற்றுல இருக்கிறவாடா என்ன சொன்னால் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி நல்லா இருந்ததுன்னா என்கரேஜ் பண்ணுங்கோ, சொல்லுங்கோ. உங்கள் ஃபீட்பேக்லாம் ரொம்ப ரொம்ப வேல்யூபிள். இப்போ இதை எடுத்தாச்சு. இப்போ இந்த எண்ணெயை வந்து நான் இதில் எடுக்க போகிறேன். இந்த மாதிரி வடித்து அப்படியே இல்ப சட்டியோடு தூக்கி கொட்டணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. இல்லை ரெண்டு மூணு இல்ப சட்டி இருக்கிற பட்சத்தில் பரவாயில்ல அப்படின்னா இதை நவுத்தி வச்சுட்டு அப்படியே வேணுங்கிறத தாளிச்சுட்டு பண்ணிக்கலாம். நானும் வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு இதுதான் வந்து வசதியாக இருக்குங்கனால நான் இந்த சட்டியிலேயே பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி எண்ணெயை வந்து அப்படியே சாய்ச்சிடாதீங்க, எண்ணெய் கொதிக்கும். இதுமாரி எடுத்து விட்டுண்டு ரொம்ப நல்லா ஆறணும். ஆறினதுக்கு அப்புறமா மூடி போடுங்க, இல்லைன்னா வேர்த்து விட்டு அந்த எண்ணெய் கெட்டு போயிடும். இது வந்து திரும்ப திரும்ப deep fry பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு வாட்டி வேணால் பண்ணலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே டாக்டர்ஸ்லாம் அலோவ் பண்ண மாட்டேங்கிறா, பண்ணக்கூடாதுங்கிறா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்ம இதுக்கு வச்சுக்கலாம். கறி வதக்கிறதுக்கு, தாளித்து கொட்டுறதுக்கு, தோசை வாக்கிறதுக்கு, அந்த மாரி வச்சுக்கலாம்.
மற்ற எண்ணெய் எடுத்துருங்க, ஏன்னா இது எண்ணெயெல்லாம் வறுக்கிறதுக்குலாம் அவ்வளோவா தேவைப்படாது. சும்மா தாளித்து விட்றதுக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இல்லை ஒரு டீஸ்பூன் அளவு இருந்தாலே போதும். அதுவே யதேஷ்டம். நம்ம போடுற இந்த காரப்பொடி இந்த மஞ்சப்பொடி போடுறோம் பற்றியில இது வந்து வதங்கிறதுக்கே அது போதும். இப்போ நம்ம நான் வந்து அடுப்பேன் ஆஃப் பண்ண ஆன் பண்ணிக்கிறேன். இந்த எண்ணெயை வந்து நான் சேஃப்டியாக தூக்கி இந்த மாதிரி ஒரு வாரமாக வச்சுட்டேன். இதுக்கு தேவையான ம இது போதும், உப்பு போதும். இன்னும் வேறு நான் போடும்போதே ஒரு உப்பு எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன், ரெண்டாவது தடவை போட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக. இதில் எண்ணெய் இருக்குது, இந்த இதுக்கு போதும். நான் ரெண்டு மட்டை கடுகு கடுகு இதில் தாளிக்கிறேன். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஃப்ரை ஆகட்டும். இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் எப்படி அப்படின்னாக்க, இதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூளை போட்டு விட்டுலாம். இந்த மாதிரி காரப்பொடி போட்டு பண்ணுறது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் மிளகு பொடி போட்டு பண்ணலாம். இன்னொன்று நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இறக்கி வச்சு மசாலா பொடி, அப்புறம் அது இல்லையா ஆம்ச்சூர் பவுடர், சாட் மசாலா பவுடர், இந்த மாதிரி போட்டு பண்ணலாம். இப்போ கடுகும் வெடிச்சு விட்டு உளுத்தம்பருப்பு செவந்து விட்டு நான் இதை இப்போ போடுறேன். வந்து தனி மிளகாத்தூள், இதுக்கு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தனி மிளகாத்தூள் ஒரு மட்டை தான் போடுறேன், நிறைய வேண்டாம். அப்புறம் ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை பார்த்தீங்களா. இப்போ இதை நல்லா கலரி கொடுத்து அந்த காரப்பொடி மஞ்சப்பொடி இதோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதுக்காக நம்ம இப்படி கலரின்னு இருக்கோம். அதுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு சாட் மசாலா பவுடர் தூவலாம், ஆம்ச்சூர் பவுடர் தூடலாம், மசாலா பொடி தூவலாம். இது எதுவுமே இல்லை அப்படின்னாக்கா நம்ம வந்து லெமன் பவுட்ரு கிடைக்கிறது, நார்த்தங்காய் பவுடர் கிடைக்கிறது, இதெல்லாம் போடலாம். இல்லாட்டி பூண்டு பொடி, பூண்டு வாசனை பிடிச்சவா பூண்டு பொடியே கிடைக்கிறது. சாதாரணமாக வெறும் பூண்டு, அந்த பூண்டு பொடி அதை போடலாம். இல்லை அப்படின்னா வெறும் பிளைன் பூண்டு பொடி நான் சொல்கிறது. வெங்காய ப பூண்டு பவுடர், வெங்காய பவுடர் கிடைக்கிறது, தக்காளி பவுடர் கிடைக்கிறது, அதை மேலே தூவிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் தூவுங்கோ. அதுக்கப்புறம் வந்து இந்தமாரி இது பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. இதுலேயே இட்லி மிளகா பொடி தூவுறவா தூவலாம். இல்லை கொஞ்சமாக தேங்காயை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து மேலால் தூவி இறக்கலாம். ஆற்றுல வச்சுட்டு இருக்கோம் பற்றியில் கருவேப்பிலை பொடி, கொத்தமல்லி பொடி, புதினா பொடி, இந்தமாரி பொடியெல்லாம் வெரைட்டிஸ்லாம் இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு ஒன்றா நீங்கள் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் அந்தமாரியும் தூவி விடலாம். நான் இப்போ இதுக்கு வந்து மேலால் கொஞ்சமாக இட்லி மிளகா பொடி போட போகிறேன். தோசைக்கு போடுறது, இட்லி மிளகா பொடிக்கு போடுறத போட போகிறேன். போதும், அவ்வளோதான். இதை நான் அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். இதை வந்து நம்ம திருப்பி விடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இட்லி மிளகா பொடி நல்லா வறுத்து எல்லாம் பண்ணினது தான். அதனால் இது இப்படி இருக்கணும். இப்போ நான் வந்து இந்த பாருங்கோ, அதுமாதிரி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பையும் ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா இப்போ சூட்டோடு சாப்பிட்டேன்னா கரகர மொறுமொறுன்னு இருக்கும். இதை வந்து நான் ஒரு சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றுறேன். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.